ஒரு இண்டிவிஜுவலாக நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் உங்கள் என்டையர் ஜேர்னி இருக்க போகுது. நீங்கள் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே சொல்லுவேன் இல்லையா, லைஃப், இன்னொன்று வந்து கெரியர். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி போயிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், தனிமையை வந்து ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிச்சு அப்படின்னா அங்கேருந்து தெரியும் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங் எவ்வளோ வீக்னு சொல்லிட்டு. சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா, லைஃப்பில் என்னோட ஒருத்தன் வந்துகிட்டே இருந்தான் லைஃப்பில் எப்படின்னா சொந்தக்காரன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கெரியரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணும்போது இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ இருக்கவே மாட்டாங்க. ஒரு எவ்ரி 5 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்களும் கம்பெனி மாறிட்டே இருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் மாறிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நான் வந்துட்டு ஐயோ என் ஃப்ரெண்டை நான் விட்டுட்டேன், என் ஃபேமிலி மெம்பர் என்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனிமை வெறுமையை வந்து லோன்லியாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அது கொஞ்சம் தவறு தான். கொஞ்சம் பிரிவு வந்து பாதிக்கும், அது தப்பு கிடையாது. அது எவ்வளோ நாள் பாதிக்குங்கிறதா மேட்டர். அது வந்து ஒரு 1 day, 2 day, 3 day, 1 week கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு அது வந்துட்டு கன்டினியூ ஆச்சுன்னா நீங்கள் வீக்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி இந்த மாற்றத்தை வந்து ரிலேஷன்ஷிப் மாற்றத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அந்த தனிமையை வந்து ஃபீல் பண்ணி ஓரளவுக்கு என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அங்கே தான் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ சுருக்கமாக என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தனிமை தான் வந்து ஒருத்தனை எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக கொண்டு போகுது, எவ்வளோ சக்ஸஸாக கொண்டு போகுதுங்கிறதுக்கு நிறைய விஷயத்தை சொல்லுவோம். எப்படின்னா தனிமையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சிந்திக்க தோணும். ஸோ இந்த loneliness, staying alone feel பண்ணுறதுக்கு இல்லையா, இது ரெண்டுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நீங்கள் லோன்லினஸ்ஸை ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டீங்க அப்படின்னா you will become sick. அதே நேரத்தில் லோன்லினஸ் இல்லாமல் தனிமையை வந்து ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் நல்லா க்ரோ ஆவீங்க. இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துலேயே இருக்காங்க, ரிலேட்டிவ்ஸ் பக்கத்துலேயே இருக்காங்க அப்படின்னா என்கேஜிங்காகவே இருப்பீங்க. சில பேர் சொல்லுவாங்க என்கேஜிங்காக இருக்கு நல்லது தானே, தப்பு கிடையாது. ஒரு அளவு தான் இருக்கணும். எல்லாமே வந்து லிமிட் தான். ஒரு லிமிட்டுக்கு மேலே நீங்கள் என்கேஜிங்காக இருந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் பிரெயின் வேலை பார்க்காது, நீங்களும் வேலையை வேலை பார்க்க மாட்டீங்க. அதே மாதிரி லோன்லியாக இருக்கும்போதோ, சாரி தனிமையாக இருக்கும்போதோ நிறைய வந்து நீங்கள் சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. அவங்க உங்கள் க்ரோத்தை பற்றி யோசிப்பீங்க, உங்கள் லைஃப்பை பற்றி யோசிப்பேன், நம்ம ஏன் இங்கே இருந்தோம் யோசிப்பீங்க, நம்ம என்ன தவறு செஞ்சோம்னு யோசிப்பீங்க, அதை எப்படி சரி பண்ணலாம்னு யோசிப்பீங்க. ஒரு மன்னிப்பு குணம் வருதுன்னா தனிமையாக இருக்கும்போது ஃபீல் பண்ணும்போது தான் you will feel something right or wrong. So இது நீங்கள் என்கேஜிங்காக இருக்கும்போது வரவே வராது. ஸோ அதனால் ஒரு கெரியர்லேயோ ஒரு பர்சனல் லைஃப்லேயோ ரிலேஷன்ஷிப் மாறிக்கிட்டே இருக்கிறத வந்து என்டர்டெயின் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், பயப்படாதீங்க. இந்த ரிலேஷன்ஷிப் என்னை விட்டு போயிருச்சு, இந்த ஃப்ரெண்ட் என்னை விட்டு போயிட்டான் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து நினச்சிக்கவே நினச்சிக்காதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய ஸ்ட்ரென்த் எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறதும் அந்த மாற்றத்தில் நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ணி கடந்து போகிறதுல தான் இருக்குது. நீங்கள் ஃபீல் பண்ணி கடந்து போக முடியல, நான் லோன்லியாக இருக்கேன், தனிமையாக்கப்பட்டேன், என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீக். ஆனால் நான் தனிமையாக இல்லை, அடுத்த செட் ஆஃப் ரிலேஷன்ஷிப் நான் உள்ளே போகிறேன் அப்படிங்கும்போது தான் நீங்கள் பிரைட்டாக இருக்கீங்க, ஸ்ட்ரென்த்தாக இருக்கீங்க, ஸ்ட்ராங்காக இருக்கீங்க. உங்கள் ஜேர்னி வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். Thank you.